OH CINEMAS நேயர்களுக்கு வணக்கம் என்றும் அன்போடு உங்கள் செந்தில்குமரன். எந்த ஒரு மனிதனும் அவனுடைய பிஸ்னஸ் வேற பர்சனல் வேற அப்படின்னு பிரித்து வச்சிட்டான்னு வச்சுக்கிங்களேன், அந்த நபரை வந்து தோற்கடிக்கவே முடியாது. கண்டிப்பாக அவங்க ஜெயிச்சிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக சில பேர் சொல்லுவாங்க, இந்த பார் 1 லட்சம் ரூபா கூட நான் தரேன் வாங்கிக்கோ, உனக்கு தர விருப்பம் இருந்தால் கொடுப்பேன், ஆனால் பிஸ்னஸ்ன்னு வந்துட்டா ஒரு பைசா கூட விட்டு கொடுக்க மாட்டேன், ஒரு பைசா கூட உங்கள்கிட்ட ஏமாற மாட்டேன் அப்படின்னு சொல்கிற ஆட்கள் இருக்காங்க இல்லைங்களா? அவங்கள தான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள தோற்கடிக்கவே முடியாது அப்படிங்கிறது பொதுவாக எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதை வந்து தமிழ் சினிமாவின் இரண்டு மிகப்பெரிய ஆளுமைகள் அவங்களுக்குள் நடந்த ஒரு சம்பவம் மூலமாக பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான் இதில் சுவாரஸ்யமான விஷயமே.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் sivaji ganesan, Tamil சினிமாவின் இரு மாபெரும் ஆளுமைகள். யாருக்கும் அதில் சந்தேகம் இருக்க முடியாது. ஆரம்பத்துல இருந்தே ரெண்டு பேருமே ரொம்ப ஒருத்தருமே ஒருத்தர் அன்பா பாசமா நட்பா இருந்திருக்காங்க. குடும்ப ரீதியா உதாரணமா வந்து எம்ஜிஆருடைய தாயார் வந்து சிவாஜி வந்த பிறகு ரெண்டு பேரும் உட்கார வச்சு எம்ஜிஆருக்கும் பரிமாறின சம்பவங்கள் பத்தி எல்லாரும் சொல்லியிருக்காங்க, அவங்களே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி சிவாஜியுடைய தாயார் எந்த அளவுக்கு எம்ஜிஆர் மேல பாசமா இருந்தாங்கன்ற செய்திகள்லாம் ரெண்டு பேரும் எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேருமே பேசி பல விஷயங்கள் வெளியே வந்திருக்கு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த சினிமாங்கிற பிஸ்னஸ்ல வந்து ரெண்டு பேருமே வந்து ஒரு ஆரோக்கியமான போட்டியோ அல்லது என்னவோ ஒரு பயங்கரமான போட்டி ரெண்டு பேருக்குள்ள இருந்திருக்கு. அது எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ முதல்ல ஒரு எம்ஜிஆர் படம் வருது, அடுத்து சிவாஜி படம் வருதுன்னா எது வசூல் அதிகமாக இருந்தது அப்படிங்கிறத பற்றி சீரியஸான பேச்சுக்கள் இருந்திருக்கு. சரி, ஒருத்தர் படம் ஜெயிச்சிருந்தா அடுத்து வர்ற படம் முந்தி ஜெயிச்சு வர ஜெயிக்குதா அப்படின்ற மாதிரிலாம் பல விஷயங்கள் அந்த காலத்திலேயே பத்திரிகைகள் பேசியிருக்கு, ரசிகர்கள் பேசியிருக்காங்க. எல்லா இடங்கள்லையும் எல்லா விஷயங்கள்லையும் இதுவும் ஒரு முக்கிய விஷயமா பல பேரால் பேசப்பட்டிருக்கு. சொல்லப்போனால் அந்த ரெண்டு பேருமே எம்ஜிஆர் சிவாஜி தரப்பும் கூட அதை ரொம்ப சீரியஸாகவே கவனிச்சிருக்காங்க. அதே நேரம் ரெண்டு பேர் படமும் ஒரே நாள் ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது இன்னும் தீவிரமான ஒரு எஃபெக்டை கொடுக்குற மாதிரி பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அப்படி ஒரு சம்பவம் தான் 1964ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி தைப்பொங்கல் 1 அன்னைக்கு எம்ஜிஆர் நடித்த வேட்டைக்காரன், சிவாஜி நடித்த கர்ணன் ரெண்டு படமும் ரிலீஸ்க்கு ரெடியா, ரெண்டு படமும் ரிலீஸ்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. இதுல வந்து வேட்டைக்காரன் வந்து Sandow MMA Chinnappa Thevar, one of the movie moguls of India, மாபெரும் தயாரிப்பாளர், நம்ம ஊர் தயாரிப்பாளர்னு அவரை சர்வசாதாரணமாக நீங்கள் பார்த்துட முடியாது. ராஜேஷ் கண்ணாவை வச்சு ஒரு இந்தி படம் எடுக்கிறாரு. அதுக்கு ராஜேஷ் கண்ணாட்ட வந்து இந்தி நடிகர் அவர்கிட்ட அட்வான்ஸ் கொடுக்க வரேன்னா அவர் வாங்க அப்படின்னு இருக்காரு. இவர் சம்பளம் கொண்டு வரேங்க அப்படின்னு இருக்காரு. அவர் ஏதோ அட்வான்ஸ் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்காரு. போயிட்டு மொத்த பணத்தையும் ஒரு சாக்கில் அனுப்பிச்சு கொட்டுனதை பார்த்த உடனே ராஜேஷ் கண்ணா மயக்கம் அடிச்சு விழுந்துட்டார். அவ்வளோ பெரிய ப்ரொடியூசர் சின்னப்ப தேவர். ஆனால் அவரும் எம்ஜிஆரும் வந்து ஒரு நல்ல கதை, ஒரு மாசத்துல கதையை ரெடி பண்ணுவாங்க. ஒரு 40 நாள்ல ஷூட்டிங் போவாங்க. ஒரு மாசத்துல, ஒரு 3 மாசத்துல படம் அறிவிச்சா 3 மாசத்துல அவங்க படமே வந்துடும். அப்படி 18-20 படங்கள் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வெற்றி கொடுத்தாங்க. ஸோ தேவர் படங்கள் அவர் சொந்த காசுலேயே எடுப்பார். ஸோ ஃபைனான்ஸ் வட்டிங்கிற பிரச்சனை இல்லை. 3 மாசத்துல படம் வந்திருக்கும். எம்ஜிஆருக்குரிய ஃபேன்ஸ்க்கு பிடிக்கிற மாதிரி இருக்கும். பயங்கரமான வசூல் கிடைக்கும். அதனால பார்த்தா லாபமும் பெருசா வந்துடும். இதுதான் தேவருடைய ஸ்டைல். வேட்டைக்காரன்கிற படமும் அப்படித்தான் தேவர் பிலிம்ஸ் அவங்க தயாரிக்க, தேவருடைய தம்பி திருமுகம் இயக்க, எம்ஜிஆர் சாவித்திரி நடிப்பில் தயாராகி 1964ஆம் ஆண்டு பொங்கல் தினத்துக்கு ரிலீஸ்க்கு ரெடியா இருக்கும். அதே நாளில் பத்மினி பிக்சர் சார்பில் இயக்குனர் பந்துலு அவங்க வந்து தயாரித்து இயக்கி நடிகர் திலகம் sivaji ganesan இவர் நடித்த கர்ணன், மகாபாரத கர்ணன் பற்றிய ஒரு படமும் ரெடியாகி ரிலீஸ்க்கு தயாராகிருக்கு. இந்த கர்ணன் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கப்பட்ட படம். ஏன்னா மகாபாரதம் அதை சொல்லணும், மகாபாரத போர் சொல்லணும், பெரிய லெவலில் பண்ணுங்கிறதுக்காக அன்னைக்கு ஈஸ்ட்மன் கலரில் அந்த படத்தை எடுத்தாங்க. இந்த மகாபாரத போர் நடந்ததா சொல்றாங்க பாருங்க, குருஷேத்திரம் பீகார் பக்கத்துல, அங்கேயே போய் எடுத்தாங்க. அந்த தேர்கள்லாம் வந்து இங்கே ரெடி பண்ணி அந்த தேரெல்லாம் அந்த குருஷேத்திரம் கொண்டு போறதுக்கே ஏகப்பட்ட செலவாயிருக்கு. அன்னைக்கு இந்திய இராணுவத்திலிருந்து பார்த்தீங்கன்னா குதிரைப்படை, காலாட்படை, அப்புறம் வந்து ராஜஸ்தான் போலீஸ், இதெல்லாம் வச்சு ஜெய்ப்பூர்ல பல காட்சிகள் இப்படி பிரம்மாண்டமா எடுக்கப்பட்ட படம். சிவாஜி நடிக்கும் பொழுது என்டிஆர் கிருஷ்ணனா வரணும். அவரை கேட்டதுக்கு சிவாஜி படத்தை நான் என்ன பண்ண போறேன் முடியாதுன்ட்டாரு. அப்புறம் சிவாஜியே போயிட்டு முக்கியத்துவம் சொல்லி அழைச்சிட்டு வராரு. அவருக்கு ஒரு பெரிய சம்பளம் பார்த்துக்குங்களேன். அப்போ வந்து வேட்டைக்காரன் எவ்வளோ ஈஸியாக எடுத்திருப்பாங்க, கர்ணன் எவ்வளோ பெரிய செலவில் எடுக்கப்பட்டிருக்குன்ட்டு. ரெண்டுமே ஒன்றா ரிலீஸ் ஆகிற சூழலில் தான் ஒரு விஷயம் பந்துலுவுக்கு ஃபீல் ஆகுது. நிறைய செலவு பண்ணிட்டோம் ஆர்வத்தில். இந்த படம் ஓரளவு ஓடினா கூட நமக்கு லாபம் வருமானு சொல்ல முடியாது, கொஞ்சம் கையை கடிச்சு நஷ்டம் வர மாதிரி இருக்கு. அதே நேரம் அந்த கர்ணன் படம் ரிலீஸ் ஆகிற தினத்துல வேற எந்த படமும் ரிலீஸ் ஆகாமல் இருந்ததுன்னு வச்சுக்கிங்களேன், ஒருவேளை மக்கள் இந்த படத்தை வந்து அதிகமாக பார்ப்பாங்க, நம்ம தப்பிச்சிடலாம். அப்போ வேட்டைக்காரன் வரக்கூடாது. இல்லை வேட்டைக்காரன் ரெண்டுமே வந்ததுன்னா, ஒரே நாளில் வந்ததுன்னா எம்ஜிஆர் ரசிகர்கள் அந்த படத்தை பார்க்க போயிடுவாங்க, சிவாஜி ரசிகர்கள் தான் அந்த படத்துக்கு வருவாங்க. அப்போ பிரிஞ்சு ரசிகர்கள் பிரிஞ்சிடுறாங்க. வேட்டைக்காரன் வரலன்னா மகாபாரதம் கர்ணன் அது ஒரு பொதுவான படமாக மாறிடும், எல்லா ரசிகர்களும் படத்தை பார்ப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ணி இந்த வேட்டைக்காரன் படத்தை ஒரு வாரம் 2 வாரம் தள்ளி போட்டா பரவாயில்ல அப்படின்ற சிந்தனை வந்து கர்ணன் படம் எடுத்த பந்துலுக்கும் சிவாஜிக்கும் வருது. வேட்டைக்காரன் ஹீரோ எம்ஜிஆர், அவர்கிட்ட போய் படத்தை தள்ளி போடுங்கன்னு யாரு சொல்றது? ஏன்னா சிவாஜிக்கு சீனியர் வேற. அப்போ என்னன்னு வச்சு பிளான் பண்றாங்க. சிவாஜிக்கு தேவர் ஞாபகம் வருது, வேட்டைக்காரன் படத்து ப்ரொடியூசர் சின்னப்ப தேவர் ஞாபகம் வருது. ரெண்டு பேரும் ஒரே சமூகம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், ரெண்டு பேரும் பயங்கர பாசம். இருந்தாலும் தேவர் வந்து எம்ஜிஆரை வச்சு தான் படங்கள் எடுத்துட்டு இருக்காரு, சிவாஜியை வச்சு எடுத்ததே இல்லை. எம்ஜிஆர் நடிக்கிற வரைக்கும் அதை பத்தி தேவர் யோசிச்சதே இல்லை. இன்னொரு சுவை பார்த்தீங்கன்னா நடிகர் பாலாஜியும் எம்ஜிஆரும் ஒரு தாய்மொழியால் ஒன்றுபட்டவங்க ஒரே. ஆனால் பாலாஜி வந்து கடைசி வரைக்கும் சிவாஜி வச்சு தான் படம் எடுத்தார், எம்ஜிஆரை வச்சு படம் எடுக்கவே இல்லை. ஸோ இந்த மொழி, இந்த சாதி சமுதாயம் இப்பெல்லாம் ஜாதி ரீதியாலாம் படம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களே, இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டது நட்புங்கிறதுக்கு இந்த சிவாஜி பாலாஜி எம்ஜிஆர் தேவர் நட்பு உதாரணம். விஷயத்துக்கு வருவோம். ஸோ இந்த சூழல்ல வந்து சிவாஜி வந்து முடிவு பண்றாரு, நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர், சமூகத்தை சேர்ந்தவர், நம்ம மேல அன்பு உள்ளவர் தேவரை தான் வேட்டைக்காரன் படத்தோட தயாரிப்பாளர், அவரை பார்த்து பிரச்சனையை சொல்லுவோம் அப்படின்னு தேவரை பார்த்து இந்த மாதிரி என்ன இந்த படம் வந்து இந்த படம் வரும்பொழுதே வேட்டைக்காரன் வந்ததுன்னா கர்ணன் படத்துக்கு வசூல் பெருசாக வராது, பந்துலு மாட்டிக்குவார், ஸோ ஒரு 2 வாரம் நீங்கள் தள்ளி வந்தால் நல்லா இருக்கணும்னு தேவர் வந்து ஒரு சக ப்ரொடியூசராக பந்துலுவை புரிஞ்சுக்கிறார். ஆனால் அவருக்கே பயம், இது போயிட்டு ஆண்டவங்கிட்ட யாரு சொல்றது? ஏன்னா ஆண்டவன் சொல்லி தான் எம்ஜிஆரை தேவரும் தேவரை எம்ஜிஆரும் கூப்பிட்டுக்குவாங்க. அப்படின்ன உடனே எனக்கே இதாக இருக்குங்க அப்படின்ட்டு, இல்லை எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்கன்ற மாதிரி சிவாஜி உரிமையாக தேவர்கிட்ட கேட்க, தேவர் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன் அதை பண்ணுங்க அப்படின்னு என்ன சொல்லுங்கன்னா, கர்ணன் படம் பார்க்கறதுக்கு எம்ஜிஆரை ஸ்பெஷலாக இன்வைட் பண்ணுங்க, அவருக்கு மட்டும் ஒரு ஷோ போடுங்க. அவர் எந்த அளவுக்கு சிவாஜி மேலே நடிப்பு மேலே மரியாதையும் சிவாஜி மேலே பாசம் உள்ளவர்னு என்கிட்டயே பல தடவை சிவாஜியை வேந்து பேசியிருக்காரு. நான் படம் பார்த்துட்டேன், பிரமாதமாக இருக்கு. எம்ஜிஆர் இந்த படத்தை பார்த்தாருன்னா கண்டிப்பாக உங்களையும் சிவாஜியையும் பாராட்டுவார். அப்போ டைம் பார்த்து மேட்டரை சொல்லுங்க, நடக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நல்ல ஐடியான்னு சொல்லி பந்துலுக்கிட்ட சொல்லி, பந்துலுவும் சிவாஜியும் சேர்ந்து எம்ஜிஆரை வந்து கர்ணன் படம் பார்க்க அவருக்குன்னு ஒரு காட்சி போட்டு கூப்பிடுறாங்க. எம்ஜிஆர் ஹாப்பியாக வர்றார். ஏன்னா அவர் கேள்விப்பட்டிருக்காரு, இந்த மாதிரி கர்ணன் பெருசாக எடுத்துக்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் படத்தை வழக்கம் போல வேட்டைக்காரன் எடுத்து வச்சிருக்கோம், அது எப்படி படம் வந்திருக்குன்னு அவருக்கும் பார்க்குற ஆர்வம் இருந்திருக்கு இல்லையா.
கூப்பிட்ட உடனே இவரே ரொம்ப ஆர்வமாக போயிட்டு படம் பார்க்க போறார். போய் சிவாஜி பக்கத்தில் உட்காந்து குழந்தை மாதிரி ரசிச்சு படம் ஓடும் போதே கை தட்டி சிவாஜிக்கு முத்தம் கொடுத்து கட்டி பிடிச்சி பிரமாதம்னு பாராட்டி படம் முடிஞ்சு ஏஞ்சி வெளியே வந்த உடனே பந்துலுவை பார்த்து பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க சார், என் தம்பி சூப்பராக ஆக்ட் பண்ணிருக்காரு, படம் போட வாழ்த்துக்கள், நான் வரேன்னு கிளம்பும் போது பின்னாடியே போயிட்டு அண்ணே ஒரு முக்கிய விஷயம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்காங்க. விஷயம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி சிக்கல்னு. ஸோ நீங்கள் வேட்டைக்காரன் படத்தை ஒரு 2 வாரம் தள்ளி வச்சிங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னோடனே ஒரு நிமிஷம் யோசிச்சுட்டு சரி, நான் தேவர்கிட்ட சொல்லி விடுறேன் அப்படின்ட்டு எம்ஜிஆர் கிளம்பி போயிட்டார். மறுநாள் தேவர் போயிருக்கார் எம்ஜிஆரை பார்க்க. உங்கள் ஐடியா தானா இது அப்படின்னு மாதிரி ஜாலியாக வரவேற்று உங்களுக்கு ஓகேன்னு கேட்டதுக்கு எனக்கு ஓகே தான்ற மாதிரி தேவர் சொன்ன உடனே, என்னங்க நியாயமா இது வந்து? ஏங்க கர்ணன் மிகப்பெரிய படம் தான், மிக சிறப்பான படம் தான், பிரமாதமாக எடுத்திருக்காங்க. நடிப்பை வியக்கிறேன், மேக்கிங்கை வியக்கிறேன். நம்ம 2 பேரும் இந்த படம் வந்து என் படமும் அந்த படமும் ஒன்றா பொங்கல் அன்னைக்கு வரும்னு அறிவிச்சாச்சு. என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நான் பொங்கல்னால தான் வந்து பெரும்பாலும் பிரமாதமாக முக்கியத்துவம் கொடுத்து கொண்டாடுவேன். ஏன்னா அது காரணம் இருக்குது. ஏன்னா நம்ம வழக்கமாக வந்து ஜனவரி 13ஆம் தேதி போகி, 14 தைப்பொங்கல், 15 மாட்டுப்பொங்கல், 16 கரிநாள், 17 வந்து எம்ஜிஆரோட பிறந்த நாள். ஸோ எம்ஜிஆர் வந்து அந்த பொங்கல் ஆரம்பித்து மற்ற நாள் 4 நாள்னா ஒரு 5 நாள் ஒரு ஒரு பேக்கேஜ் மாதிரி பொங்கலை சிறப்பாக ஒரு பர்த்டே வரைக்கும் கொண்டாடுறது வழக்கம். ஸோ பொங்கல் சமயத்தில் ஒரு படம் வர மாதிரி இருந்தால் எம்ஜிஆர் மிஸ் பண்ணவே மாட்டார், விடுவார். ஸோ நம்ம முன்னையே அறிவிச்சிட்டோம். இப்போ நான் படத்தை தள்ளி போட்டால் என் ரசிகன் என்ன நினைப்பான், நம்ம ஏதோ சிவாஜி படத்துக்கு பயந்துட்டு ஓடின மாதிரி ஆகிடாதா? ஸோ என்னுடைய பொங்கல் அந்த விழாவும் இது பண்ணி போயிடும், என்னுடைய பிறந்தநாள் விழாவும் ரொம்ப வந்து ஒரு ரசிகர்கள் மத்தியில் ஒரு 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 என்ன சொல்றது, ஒரு ஏமாற்றத்தை உண்டு பண்ணும். அதனால சாரின்னு, அது மிகப்பெரிய படம், நம்ம படம் வந்தாலும் அந்த படம் ஓடும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. வேட்டைக்காரன் படம் கர்ணன் வரும்போது வந்தே ஆகணுன்ட்டார். தேவரும் சரி என்ன பண்றதுன்னு சொல்லி சிவாஜி கிட்ட முடியலை போறோம்னு அவங்களும் சரி பார்த்துருவோம் அப்படின்னு முடிவு பண்ணி கர்ணன் படத்தை சிவாஜி ஃபிலிம்ஸ் வாங்கி விநியோகம் பண்றாங்க. இது தெரிஞ்சு எம்ஜிஆர் வந்து தன்னோட எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பில் வேட்டைக்காரனை வாங்கி விநியோகம், ப்ரொஃபஷனல் போட்டி பாருங்க, வாங்கி அவர் ரிலீஸ் பண்றாரு. ஏன்னா எம்ஜிஆர் பிக்சர்ஸ் பிரைவேட் லிமிடெட் பேர்ல தான் நாடோடி மன்னன் என்ற படத்தை எம்ஜிஆர் தயாரிச்சு இயக்கி நடிச்சு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்த படம். ஸோ எம்ஜிஆர் பிக்சர்ஸ் அந்த கம்பெனியே வேட்டைக்காரனை வாங்குதும் போது அதோட வேல்யூ ரொம்ப அதிகமாகுது. சிவாஜி என்ன பண்றாருன்னா, சாந்தி தேட்டர்ல வந்து ஒரு பெரிய தேர், சூரிய பகவான் தேர்ல வர மாதிரி ஒரு 7 குதிரைகளை வச்சு பிரம்மாண்டமான ஒரு செட்டு மாதிரி போட்டு அந்த படத்தோட முக்கியமான காட்சியை சாந்தி தேட்டர் வாசல்ல வந்து நிர்மாணிச்சிட்டாங்க. மக்கள் கும்பல் கும்பலா வந்து பார்க்க வர்றாங்க. எம்ஜிஆருக்கு பார்த்தோம் நம்ம எதுவும் பண்ணுமேன்ட்டு அவரு யோசிச்சு பார்த்தா, வேட்டைக்காரன் வந்து சும்மா ஒரு வேட்டைக்காரன், புலி, காடு, அங்கே ஒரு குழந்தை மாட்டிக்குதுன்னு வழக்கமான எம்ஜிஆர் ஸ்டைல் ரசிகர்களுக்கு பிடிச்ச படம். அவர் என்ன பண்ணாருன்னா, சாந்தி தேட்டரில் வந்து கர்ணனுக்கு தேர் செட்டு போட்டு விளம்பரம் பிரமாதமாக இருக்கு மவுண்ட் ரோட்ல, இந்த பக்கம் வந்து கூவத்தை ஒட்டிய சித்ரா தேட்டரில் தான் எம்ஜிஆர் படங்கள் பெரும்பாலும் ரிலீஸ் ஆகும். ஸோ அங்கே வந்து வேட்டைக்காரன் ரிலீஸ் ஆகுதுங்கிறதால தேட்டருக்குள்ள ஒரு காடு மாதிரி செட் போட்டு ஒரு புளியை கொண்டு வந்து நிஜமான புளியை விட்டு அப்படியே உருமை விட்டார். இப்போ மக்கள் இது வந்து அட்டை தேருடா, அது வந்து இப்போ நிஜ புலின்ட்டு அங்கே போய் பார்த்தா அங்கே ப்ரொமோஷன் பிச்சுக்கிச்சு. ரெண்டு படமும் வருது. வேட்டைக்காரன் சூப்பர் ஹிட்டு, கர்ணன் அப்படிப்பட்ட ஒரு காவியம் அன்னைக்கு ஓடலை. மிகப்பெரிய ஒரு இது. என்ன இதில் என்ன விஷயம்னா, எம்ஜிஆர் அது கர்ணன் நம்ம படம் பார்த்து வியந்துட்டோம், நம்ம ஒரு வழக்கமான நம்ம படம் பண்ணியிருக்கோம். ஸோ வேட்டைக்காரன் வந்தாலும் கர்ணன் வெற்றியை தவிர்க்க முடியாது, ரெண்டும் ஓட, ஒன்று நம்மளது கொஞ்சம் மாட்டிக்கும், இல்லைன்னா ரெண்டும் ஓடுன்னு நினச்சிருக்காரு. ஆனால் நேர் மாறா வேட்டைக்காரன் பிரமாதமாக ஓடி கர்ணன் இதாயிடுச்சு. ஸோ ப்ரொஃபஷனலாக என்னுடைய வேலை, நான் என் தொழில் சினிமா, நான் ஒரு மிகப்பெரிய நடிகனாக இருக்கேன், ரசிகர் இருக்காங்க. ஸோ இன்னொரு நடிகருக்கு பயந்து நான் போனால் என் ரசிகனை பாதிக்கும், நோ அப்படின்னு சொன்னது எம்ஜிஆரோட ப்ரொஃபஷனல் டச். சரி, பர்சனலாக என்ன பண்ணாருன்னு கேட்பீங்க இல்லையா? கர்ணன் படம் ஓடாம போன உடனே மிகப்பெரிய நஷ்டம் வந்து பந்துலுக்கு. அப்போ என்ன பண்ணாருன்னா, எம்ஜிஆரே கூப்பிட்டு, நான் சாரிங்க, நான் கர்ணனுக்கு ஹெல்ப் பண்ண முடியல, என்ன என் சூழல் உங்களுக்கு புரியும், லாஸ் ஆகிட்டீங்க, நான் ஒரு படம் உங்களுக்கு பண்ணுறேன்னு சொல்லி நல்ல கதை ஒன்று பண்ணுங்கன்னு சொல்லி ஆயிரத்தில் ஒருவன், அதே பந்துலு ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ண படம், எம்ஜிஆர் ஹீரோவாக பண்ணி படம் சூப்பர் ஹிட். இப்போ தன்னுடைய எல்லா கடன்களையும் பந்துல அடைச்சி அதிலிருந்து மீண்டார். இப்போ வேட்டைக்காரன் இன்னைக்கு பார்த்தா ஒரு சாதாரண படமாக அறியப்படுது. கர்ணன் வந்து ஒரு 20 வருஷம்னு ரிலீஸ் ஆகிட்டு ஒரு எல்லா ஊர்லேயும் ஒரு 100 நாள் 50 நாள் ஓடிச்சு. நம்மகிட்ட அவ்வளோ ஒரு பெரிய நடிகர் இருந்தாருன்னு 2K கிட்ஸ்லாம் சிவாஜியை வியந்து பார்த்தாங்க. அதே நேரம் சிவாஜி ஒரு நடிகராக மட்டுமே மிகப்பெரிய நடிகராக நிலைத்து போனார். எம்ஜிஆர் அந்த அந்த ப்ரொஃபஷனலையும் பர்சனலையும் தனியாக பிரிக்கிற தன்மையால் அரசியல்லையும் உயர்ந்து ஒரு மாபெரும் தலைவராக உயர்ந்தார். இதிலிருந்து ப்ரொஃபஷனலையும் பர்சனலையும் தனியாக பிரித்து செயல்பட்டோம்னா நம்ம எம்ஜிஆர் சிவாஜி ஆர்வமாங்கிறது அடுத்த விஷயம், நம்ம லெவலுக்கு கண்டிப்பாக உயர்வோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.